வெளிப்படுத்த விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் எடுகிற ஆரவாரத்தை கேட்டேன் அவர்கள் and true are his judgments. மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய உரியது அவருடைய தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த வேசிக்கு அவர் நியாயத்திற்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்காக அவளிடத்தில் பழிவாங்கினாரே என்றார்கள் மறுபடியும் அவர்கள் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமே என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள் மேடும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இறைச்சல் போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி சர்வ தேவனாகிய கருத்து ராஜபாரம் பண்ணுகிறார் நாம் சந்தோஷப்பட்டு கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்த வான்களுடைய நீதிகளே பின்னும் அவன் என்னை நோக்கி ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான் மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான் அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன் அவன் என்னை நோக்கி செய்யாதபடிக்கு பார் உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஒழியக்காரன் தேவனை தொழுதுவார் பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன் இதோ ஒரு வெள்ளைக் குதிரை காணப்பட்டது அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர் அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார் அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலியை போல இருந்தன அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன அவருக்கே என்று வேறொருவருக்கும் தெரியாது ஒரு நாமமும் எழுதியிருந்தது ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள் புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டையும் புறப்படுகிறது இருப்புக்கோளார் அவர்களை அரசாழ்வார் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கிறார் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமும் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன் அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீன அடிமைகள் சிறியோ பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும் படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கோடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடையே கூப்பிட்டான் பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும் படிக்கு கூடிவரக் கண்டே அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது மிருகத்தின் முன்பாக செய்த ஆற்புதங்களான் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள திர்க்கத்தரிசியும் கூட பிடிக்கப்பட்டான் இருவரும் கந்தகமும் எரிகிற அக்னிக் கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள் மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள் அவர்களுடைய மாம்சத்தினாலே பறவைகள் யாவும் திருப்தியடைந்தன